எல்லாருக்கும் வணக்கம். விஜய் டிவி வரலாற்றிலேயே பிக் பாஸோட சாபக்கேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம watermelan star Diwakar அவங்க தான். ஏன்னா அவர் உள்ளே இருந்த 40 நாளுமே எதுவுமே பண்ணலை. 60 கேமராவுக்கு முன்னாடியுமே ஜஸ்ட்டு ரீல்ஸ் தான் பண்ணார். ஸோ அவர் அங்கே உள்ள ரீல்ஸ் பண்ண காரணத்துக்காக மட்டுமே அவருக்கு வந்து பர் டே சேலரி அப்படின்னு சொல்லிட்டு 40 நாளைக்கு சேர்த்து ஒரு 5 lakhs வரைக்குமே சேலரியாக கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதில் இன்னொரு காமெடியான விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிக் பாஸோட புகழை யூஸ் பண்ணி வெளியே வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்து அந்த இன்டர்வியூஸையும் இந்த மனுஷன் பணமாக்குவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முகத்தை பாருங்களேன், நல்லா நசுக்கி போட்ட டப்பா மாதிரி வச்சுக்கிட்டு வெளியே வந்து அவர் கொடுக்குற எல்லா இன்டர்வியூஸ்க்குமே 40,000 30,000 இப்படி சார்ஜ் பண்ணி தான் வந்து இன்டர்வியூஸே கொடுப்பாராம். இதில் வேறு அவர் பிக் பாஸ் வந்து வின் பண்ணியிருந்தாருன்னா துபாயில் யாரோ வீடு வாங்கி தரேன்னு சொன்னாங்களாம். இதில் மிகவும் பெருமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர்ஸ் இது வரைக்கும் யாருமே பிக் பாஸ்குள்ளே போனதே கிடையாது. நான் தான் வந்து ஒரு டாக்டராக பிக் பாஸ்குள்ளே போயிருக்கேன். ஸோ இந்த பெருமை வந்து டாக்டர்ஸ் எல்லாருக்குமே சேரும் அப்படின்ற மாதிரிலாம் தற்பெருமை பேசி வாழ்ந்துட்டுருக்காரு. கூடவே சேர்த்து நிறைய சினிமா வாய்ப்புகள்லாம் கிடச்சிட்ருக்காம். எல்லா சினிமா வாய்ப்புகளுமே வந்து ஒரு காமெடியனாக, ஒரு வில்லனாக, ஒரு ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக இந்த மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கூடிய சீக்கிரம் வந்து பெரிய சினிமாவில், அதாவது மிகப்பெரிய கோலிவுட் வட்டாரத்தில் என்னை ஒரு பெரிய ஸ்டாராக பார்க்க முடியும், ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி, ஒரு தனுஷ் மாதிரி அப்படின்னு அதையும் அவரே சொல்லிக்கிட்டு நல்லா ஜாலியாக இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கார். பிக் பாஸ்குள்ளே இவரை பார்க்கும்பொழுது எப்படி தெரியுமா இருந்தது, ஒரு நரி கூட்டத்துக்கும் ஒரு புலி கூட்டத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்ட மாதிரி பாவமாக இருந்தது. வெளியே வந்ததும் ஆஸ் யூஷுவல் அவர் என்ன பண்ணணுமோ அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு தலைவர்.